ஒழிப்போம் இனி ஒத்துமில்லை உறவு இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒத்திக்கொண்டு உரசி கொண்டு நிற்பது யார் மலை விட்டாலும் தூவாரம் விடாது என்று சொன்னது யார் பிரணாம் முயற்சி சொல்லிவிட்டால் போர் நின்று விட்டது என்றால் அப்ப பிரணாம் முயற்சி சொன்னால் போர் நிற்கிறது பிரணாம் போர் கணக்கம் வந்தோம் இந்தியாவுக்கும் போருமே சம்பந்தம் இல்லை பிரணாம் முயற்சி பேச்சா யார் கேட்கணும் என்ன பொருளாதார போர் நின்று சின்ன உண்ணாவிரதம் முடிஞ்சவங்க பதவி குடிக்கிற பங்கர்களை இருந்து வெளியேறிட்டா மொத்தமா கொண்ட போட்டு கொண்டு விட்டான் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுவாதகர்கள் இவர்கள்